Rishabam. இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், அதாவது நீங்கள் தவம் செஞ்சு தான் இந்த பூமிக்கே வந்தவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் எல்லா விதமான ஆசைகளையும் துறந்து நீங்கள் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆமாம், ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான ஆசையுமே கிடையாது. எல்லாத்தையுமே நீங்கள் அடுத்தவர்களுக்காக தியாகம் செஞ்சு செஞ்சு ஓடாய் தேய்ந்து விட்டீர்கள் அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை திரும்ப போகுது. அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அவை எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களை தேடி வரப்போகுது. முதல்ல வரக்கூடியது செல்வம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோகிணி மிகப்பெரிய அளவில் கடனில் இருக்கு இல்லையா, அந்த கடனிலிருந்து வெளியே வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. அடகு கடையில் வைத்த அத்தனை நகைகளையுமே ரிஷபம் மீட்டு எடுக்க போகுது. மிகப்பெரிய உயரத்தை நோக்கி நீங்கள் நகரும் பொழுது சில பேர் நீங்கள் எப்போ அசருவீங்க, உங்களை ஏமாத்தலாம் அப்படின்னு உங்கள் கூடவே பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து மட்டும் கொஞ்சம் தள்ளி இருங்க. இந்த ரோகிணியில் இருக்கக்கூடிய நீங்கள் தயவு செய்து தினமும் சந்திரனை பார்த்து கும்பிடுங்க. அதாவது சந்திரன் கிட்ட உங்களால் பேச முடியும், நிச்சயமாக முடியும், எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாவற்றையுமே வளர்பிறை காலத்தில் சந்திரனை பார்த்து வேண்டுங்க. மிகப்பெரிய அளவில் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறியே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா உங்களை எல்லாருமே வெறுப்பார்கள். இது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் எல்லார்கிட்டையும் நெருங்கி போறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாருமே உங்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு பின் கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கே தெரியாமல் உங்கள் பின்னாடி ஒரு கணக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் யாரையுமே நெருங்கி பழகாதீங்க, யாரையுமே விரும்பி நம்பாதீங்க. காரணம் என்னன்னா, ஒரு முறை நீங்கள் ஒருவரை விரும்பி விட்டால் அவர்கள் உங்களுக்கு துரோகமே செஞ்சாலும் அந்த துரோகத்தை நீங்கள் பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் அவர்களிடம் ஏமாந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. அதனால தான் யாரையுமே விரும்பி நம்பாதீங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் விரும்பாமல் ஒருவரை நம்பும் பொழுது அவர்கள் உங்களுக்கு துரோகம் இழைக்கும் தருணத்தில் அவர்கள் மீது உங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தால் மேலும் மேலும் நீங்கள் அவர்கிட்ட ஏமாறாமல் இருக்க முடியும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்குமே அறுபது சதவீத அன்பர்கள் நம்பி நம்பி தான் ஏமாந்து வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தேவையில்லாம சொந்தங்களையும் இரத்த பந்தங்களையும் நம்பி வாழ்க்கையை துளைத்து விட்டீர்கள். மிகப்பெரிய அளவில் துளைந்த வாழ்க்கையை அந்த முருகன் உங்களுக்கு மீட்டு கொடுக்க போகிறான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். தயவு செய்து வளர்பிறையில் உங்களுடைய கண்களுக்கு தெரியக்கூடிய சந்திரனை பார்த்து நான் வாழ்க்கையில் மேன்மேலும் வளர வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமாக கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து செல்வம் உங்களின் வீட்டில் நிச்சயமாக பெருகியே தீரும். ரிஷபம் வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த ராசி. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நீங்க அனைவரையுமே கவரக்கூடியவர்கள், அதிகமான அறிவை கொண்டவர்கள், மிகப்பெரிய அளவில் பேச்சு திறன் கொண்டவர்கள். அதனால தான் உங்களை யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய கருத்துல தப்பே இருக்காது. தப்பே இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க சொல்றதால எல்லாராலையும் உங்களை ஏத்துக்க முடியாது. இதுதான் இதுதான் உங்களுடைய விதி. அதனால தயவு செய்து நன்மையோ தீமையோ உங்களுடனே போகட்டும் அப்படின்னு வாழ்க்கையை நீங்க வாழும் பொழுது நிச்சயமாக உங்களின் வாழ்க்கை உயரத்தை நோக்கி மட்டுமே தான் நகரும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே ரிஷபம் சறுக்கி விழவே விழாது. நீங்க உங்களுடைய ஆரம்ப காலத்தில் அறிவில்லாதவர்களாக மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரிந்திருப்பீர்கள். ஆனா இன்னைக்கு நீங்க பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது இனியும் மற்றவர்கள் நமக்கு பாடம் புகுட்டாமல் இருக்கணும். அதுக்கு நாம என்ன செய்யணும்? நாம வாங்கக்கூடிய சொத்தையும் செல்வத்தையும் பிறரிடம் பேசாமல் இருக்கணும். தயவு செய்து நீங்க எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு பெரிய நிலத்தை வாங்கினாலும், ஆமா ரிஷபத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட முடிவுல நிச்சயமாக நிலம் தேடி வரும். அது பூர்வீக நிலமாக இருந்தாலும் சரி, நீங்க ஆசைப்பட்ட நிலமாக இருந்தாலும் சரி, கால் நிலம் கூட இல்லை அப்படின்னு உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்னாடி நீங்க நிலத்திற்கு சொந்தக்காரராக ஆக முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாம இருங்க. மிகப்பெரிய அளவுல அந்த நிலத்தில் உங்களால் சிறப்பாக பூமி பூஜையை போட முடியும். நீங்க இன்னைக்கு வேணா ஏதாவது ஒரு விஷயத்துல தோற்றிருக்கலாம். அந்த தோல்வியை கண்டு தயவு செய்து துவண்டு விடாமல் இருங்க. காரணம் என்னன்னா, நீங்க துவண்டு விட்டீர்கள் என்றால் உங்களை மட்டம் தட்டுவதற்கென்றே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அதனால எவ்வளவு பெரிய தோல்வியாக இருந்தாலும் அதை தயவு செய்து கணவராகவே இருந்தாலும் அவரிடம் தெரிவிக்காமல் உங்களின் மனதிற்குள்ளேயே வைக்கும் பட்சத்துல நிச்சயமாக அந்த தோல்வியிலிருந்து நீங்க மீண்டு எழ முடியும். ரிஷபத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் எத்தனை முறை தோற்றாலும் நிச்சயமாக ஏதோ ஒரு முறை வெற்றி பெற்றே தீருவேன் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்களின் நம்பிக்கை வீண் போகவே போகாது. அரசு தேர்வை எழுதி எழுதி தோல்வியை மட்டுமே சந்தித்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அரசு வேலை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலையால் உங்களின் தலைவிதியே நிச்சயமாக மாறும். நீங்க இந்த ஜகத்துல பிறந்ததற்கே என்ன காரணம் அப்படின்னா, எல்லா விஷயத்தையுமே கஷ்டப்பட்டு அதிலிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டு நீங்க மேலே வரணும் அப்படின்றது தான். அதனால மற்றவர்களுக்கு இந்த காரியம் சுலபமாக நடக்குதே, எனக்கு மட்டும் ஆயிரத்தி எட்டு கஷ்டங்கள் வருதே அப்படின்னு தயவு செய்து தெய்வத்தின் மீது கோபம் கொள்ளாதீர்கள். தெய்வம் ஒருவரை சோதிக்குது அப்படின்னா அவர் அந்த காரியத்திற்கு தகுதியானவர் அப்படின்னு தான் அர்த்தம். தகுதி இல்லாதவர்களுக்கு சோதனைகள் வரவே வராது. மிகப்பெரிய அளவில் நீங்க ஒரு விஷயத்துல இறங்கிய பின்பு தோற்கக்கூடாது. அதனால தான் இறங்குவதற்கு முன்பே பல தோல்விகள் உங்களின் கண் முன்னே தோன்றும். அவையெல்லாம் நீங்க தாண்டி வரும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைந்தே தீருவீர்கள். வெற்றி அடைந்த பின் ஒரு பொழுதும் சறுக்கி விழவே மாட்டீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நீங்க எப்பேற்பட்ட பள்ளத்துல இருந்தாலும் சரி, அந்த பள்ளத்துல இருந்து உங்களை மேல கையை பிடிச்சி தூக்கி விடுவதற்கு அந்த முருகனே வருவான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் அந்த அறுபடை முருகனுடைய வீட்டிற்கு நிச்சயமாக இந்த ஆண்டு முடிவதற்குள் செல்ல முடியும். அறுபடையையும் தொட முடியும். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு படையை நிச்சயமாக உங்களால் மிதிக்க முடியும். அந்த முருகன் உங்களுடனே இனி அனுக்ஷணமும் இருக்கப் போகிறான். அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான வினையும் உங்களை நெருங்கவே நெருங்காது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. மிகப்பெரிய அளவில் வாழ்வில் ஜெயித்தே தீருவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அந்த சந்திரன் உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றியே தீரும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். ரிஷபராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.